Nitharshanam டிவி நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். பா காமிக்கட்டுமா எப்படின்னு பாருங்க. வாழைப்பூ பாருங்க, வாழைப்பூ க்ளீன் பண்ணி கட் பண்ணி இந்த பாருங்க ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போது இதை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணியை ரொம்ப ஒன்றும் விட வேண்டாம். அதுக்கு தக்கன கொஞ்சமாக அப்படி ரொம்ப தண்ணியை எடுத்துடாம அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி விட்டால் போதும். நம்ம கொஞ்சமாக ஊற்றிட்டோம். இது வந்து கொஞ்சம் வேகட்டும். இதுலேயே முருங்கைக்கீரையை போட்டு வேக வச்சிடலாம். இதுக்கு நான் கொஞ்சம் உப்பு போடுறேன், போதும். நம்ம வந்து இந்த கொஞ்சம் தண்ணி இருக்குது, இந்த வாழைப்பூ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போது நம்ம முருங்கைக்கீரையும் முருங்கைக்கீரை வந்துங்க நம்ம கொஞ்சம் வேக வைக்கணும். அதனால முருங்கைக்கீரையும் அந்த இருக்கிற தண்ணியில் ரெண்டும் சேர்ந்து வேக வச்சுருக்கேன். இந்த பாருங்க, ரெண்டும் சேர்ந்து வேகுது. வெந்துடட்டும். வெந்து எடுத்துட்டு நான் எப்படி அதை பொரியல் பொரியலாக பண்ணுறேன்றதை காமிக்கிறேன். இந்த இருக்கிற தண்ணிக்கு இருக்கிற முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் வேகட்டும். இது வெந்துருச்சுங்க. இதை இப்போ எடுத்துருவோம். எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பொரியலுக்கு என்ன பண்ண போகிறோம்னு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்களேன், அந்த வாழைப்பூ முருங்கைக்கீரையை இப்படி பண்ணலாம். எண்ணெயை ஊற்றிருக்கேங்க. இந்த பாருங்க, கடுகு போட போகிறேன். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு கொஞ்சமாக வடகம், காஞ்ச மிளகா எல்லாம் வச்சுருக்கேங்க. இப்போ அதுக்கு போடலாம். போட்டு நம்ம பொரியல் பண்ணலாம். இந்த பாருங்க, கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வடகம், பச்சை மிளகா எல்லாம் போட்டிருக்கோம். இந்த பாருங்க எப்படி இருக்குதுன்னு தாளிப்பே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, அந்த முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் போடுறோம். துவரம் பருப்பு இந்த பாருங்க, அதாவது இப்படி செதற பருப்பாக இருக்கணும், வெந்திருக்கணும், ஆனால் குழையாம இருக்கணும். அப்படிதான், அப்போதான் இந்த பொரியலுக்கு போட்டால் நல்லா இருக்கும். இந்த பாருங்க, இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு. அதாவது வாழைப்பூவையும் முருங்கைக்கீரையும் வேக வச்சு போட்டுட்டேன். துவரம் பருப்பை வேக வச்சு போட்டுட்டேன். இந்த பாருங்க, தேங்காய் பூ போட போகிறோம்.
பார்த்தீங்களா பொரியல் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து எல்லா குழம்பு சாதத்தோடையும் ஏன் சும்மா கூட வச்சு சாப்பிட்லாம், ஏன் ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்லாம், சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு காஃபியை குடிக்கலாம். எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்களேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை இறக்கிடலாம். பார்த்தீங்களா முருங்கைக்கீரை, வாழைப்பூவு, துவரம்பருப்பு எல்லாம் போட்டு தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன் பாருங்க. பொரியல் அட்டகாசமாக வந்திருக்குங்க. சுவையோ சுவை. நீங்களும் பண்ணுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, வணக்கம்.